Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்க ராணுவ தளத்திற்கு எதிராக படையெடுத்து சர்வதேச நாடுகள், சினிமா துறையை கதிகலங்க வைக்கும் ட்ரம்பின் அறிவிப்பு, ஒரே நாளில் ஒரு லட்சம் அரசு ஊழியர்கள் பதவி விலகல், அமெரிக்க வரலாற்றில் முதல் முறை சம்பவம், முடங்கியது இணைய சேவைகள், அமெரிக்காவிற்கு மற்றுமொரு பேரிடி, நைஜீரியாவில் கொடூரம் பன்னிரண்டு வனத்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொலை, சீனா உருவாக்கியுள்ள ராட்சத விமானம் தாங்கி போர்க்கப்பல். ஆப்கானிஸ்தானில் வெளிநாட்டு ராணுவ தளங்கள் அமைப்பதற்கு ரஷ்யா மற்றும் சீனா உள்ளிட்ட நான்கு நாடுகள் கூட்டாக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்க படைகள் அங்கிருந்து முழுமையாக வெளியேறின. இந்த நிலையில் அங்கு மீண்டும் ராணுவ தளத்தை அமைக்க அமெரிக்கா முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தங்களது முக்கிய தளமாக விளங்கிய பக்ராம் விமானப்படை தளத்தை மீண்டும் ஒப்படைக்குமாறு தலிபான் நிர்வாகத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த சூழலில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரையொட்டி ரஷ்யா, சீனா, ஈரான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நான்கு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் நியூயார்க்கில் கலந்துரையாடியுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆப்கானிஸ்தானின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு அனைத்து நாடுகளும் மதிப்பளிக்க வேண்டும். புதிய ராணுவ தளங்களை அமைப்பது பிராந்திய அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் பெரும் தீங்கு விளைவிக்கும். ஆப்கானிஸ்தானின் தற்போதைய நிலைக்கு காரணமான நேட்டோ உறுப்பு நாடுகள் புதிய ராணுவ முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு பதிலாக அந்த நாட்டின் பொருளாதார மீட்சிக்கும் செழிப்புக்கும் உதவ வேண்டும். ஆப்கான் அகதிகளுக்கு நிதி உதவி அளித்து அவர்கள் பாதுகாப்பாக நாடு திரும்புவதை உறுதி செய்ய வேண்டும். I S I S, al Qaeda மற்றும் தெஹ்ரீக் இ தலிபான் பாகிஸ்தான் போன்ற பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெண்கள் மற்றும் சிறுமிகள் உட்பட அனைத்து குடிமக்களின் உரிமைகளுக்கும் மதிப்பளிக்கும் வகையிலான ஆட்சி அமைப்பு ஆப்கானிஸ்தானில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு வெளியே தயாரிக்கப்படும் அனைத்து படங்களுக்கும் நூறு வீத வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ சமூக ஊடக தளமான ட்ரூத் சோசியலில் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த வரி எப்போது அல்லது எப்படி விதிக்கப்படும் என்பது குறிப்பிடவில்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த வரியை விதித்தால் ஒரு சேவைக்கு வரி விதிக்கப்படுவது இதுவே முதல் முறை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டிஜிட்டல் வெப் சீரிஸ் போன்றனவற்றால் அமெரிக்காவின் சினிமா துறை கடும் சரிவை சந்தித்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சினிமா துறையினர் மிகப்பெரிய வேலை நிறுத்த போராட்டம் நடத்தினர். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏறத்தாழ ஐந்து பில்லியன் டாலர் அளவிற்கு இழப்பை சந்தித்ததாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் நிர்வாக கொள்கைகளினால் அந்த நாட்டு அரசு ஊழியர்கள் மூன்று லட்சம் பேர் இந்த ஆண்டு இறுதிக்குள் பதவி விலக உள்ளனர். இதன் முதற்கட்டமாக இன்று ஒரு லட்சம் பேர் பதவி விலக உள்ளனர். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். வெளிநாடுகளுக்கு மட்டுமின்றி உள்நாட்டிலும் தன் அதிரடியை காட்டி அதிர்ச்சி அளித்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நிர்வாக செலவுகளை கட்டுப்படுத்தும் விதமாக தானாக முன்வந்து அரசு ஊழியர்கள் தங்கள் பதவி விலகலை இம்மாத இறுதிக்குள் அறிவிக்க வேண்டும் என்று அறிவித்திருந்தார். அவர் கொடுத்த காலக்கெடு இன்றுடன் முடிவடையுள்ளது. இதனையடுத்து இன்று ஒரு லட்சம் ஊழியர்கள் பதவி விலகுகின்றனர். அமெரிக்க வரலாற்றிலேயே மிகப்பெரிய அளவிலான அரசு ஊழியர்களின் பதவி விலகல் இன்று நடைபெறவுள்ளது. இந்த எண்ணிக்கை இந்த ஆண்டு இறுதிக்குள் மூன்று லட்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஒரே ஆண்டில் அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையில் ஏற்படும் மிகப்பெரிய சரிவு இது என கூறப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு காலகட்டத்தில் ஒரு லட்சம் பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பில் கிளின்டன் அதிபராக இருந்தபோது அரசின் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் அரசு ஊழியர்கள் நீக்கப்பட்டனர். கடந்த ஆண்டு இறுதியில் இருபத்தி மூன்று லட்சமாக இருந்த சிவில் பணியாளர்களின் எண்ணிக்கை இம்மாத இறுதியில் இருபத்தி ஒரு லட்சமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நடப்பாண்டின் இறுதிக்குள் பன்னிரண்டு சதவீதம் பேர் வெளியேறிவிடுவர் என கூறப்படுகிறது. ட்ரம்பின் கொள்கைகள் பெண்கள் மற்றும் சிறுபான்மையின ஊழியர்களை பெரிய அளவில் பாதித்து உள்ளது. கடந்த ஜூன் மாத இறுதிக்குள் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட கருப்பின பெண்கள் தங்கள் வேலைகளை விட்டு வெளியேறினர். முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் நீண்டகால ஊழியர்கள் வெளியேறுவதால் அரசின் நிர்வாக அறிவும் நிபுணத்துவமும் பெரிய அளவில் இழக்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் இதை மீண்டும் கட்டியமைக்க பல ஆண்டுகள் ஆகும் என கூறப்படுகிறது. அரசு ஊழியர்களின் இந்த பதவி விலகலால் பல முக்கிய அரசு சேவைகள் தீவிரமாக பாதிப்படையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கையால் நடப்பாண்டில் அரசுக்கு ஒரு புள்ளி முப்பது லட்சம் கோடி ரூபாய் செலவாகும். ஆனால் எதிர்காலத்தில் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் சேமிப்பு ஆகும் என ட்ரம்ப் நிர்வாகம் கூறுகிறது. நாடு தழுவிய தகவல் தொடர்புகளை நிறுத்தவும் ஆப்கானிஸ்தான் முழுவதும் இணையம் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகளை துண்டிக்கவும் தலிபான் அரசாங்கம் உத்தரவிட்டது. நேற்றைய தினம் இணைப்பு சாதாரண மட்டங்களில் ஒரு சதவீதத்திற்கும் குறைவாகவே சரிந்தது என்று உலகளாவிய இணைய கண்காணிப்பு அமைப்பான நெட்பிளிக்ஸ் தெரிவித்துள்ளது. இந்த துண்டிப்பு ஒரு விரிவான அல்லது முழுமையான முடக்கம் என்று கூறப்படுகிறது. பல வாரங்களாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட பின்னர் இந்த துண்டிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் தலிபான் அதிகாரிகள் பல மாகாணங்களில் ஃபைபர் ஆப்டிக் இணைப்புகளை துண்டிக்க தொடங்கியதுடன் அதிவேக இணையத்தை கடுமையாக மட்டுப்படுத்தினர். செப்டம்பர் பதினாறு அன்று பால்க் மாகாண செய்தி தொடர்பாளர் அதாவுல்லா ஜைட் வடக்கில் பைபர் ஆப்டிக் சேவைகளை முழுமையாக தடை செய்வதாக அறிவித்தார். ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தனது காபூல் பணியகத்துடனான அனைத்து தொடர்புகளையும் நேற்று துண்டித்ததாக தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் ஒன்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பைபர் ஆப்டிக் வலையமைப்பு பெரும்பாலும் முன்னாள் அமெரிக்க ஆதரவு அரசாங்கத்தின் கீழ் கட்டப்பட்டது. நாட்டை பொருளாதாரத்துடன் ஒருங்கிணைக்க ஒரு உயிர் நாடியாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தலிபான் ஆட்சியின் கீழ் காபூல் அதிகாரிகள் இந்த வலையமைப்பை ஆப்கானிஸ்தானை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கும் பரந்த உலகத்துடனான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் ஒரு முன்னுரிமை திட்டமாக அழைத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்டில் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தலிபான்கள் பரந்த சமூக கட்டுப்பாடுகளை குறிப்பாக பெண்கள் மீது அமல்படுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் ஊடகங்கள் மற்றும் சிவில் சமூகத்தின் மீது கட்டுப்பாடுகளை கடுமையாக்கியுள்ளனர். ஆனால் அவர்கள் நாடு தழுவிய தகவல் தொடர்பு துண்டிப்பை விதிப்பது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நைஜீரியாவில் ஆயுத கும்பலால் பன்னிரண்டு வனத்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நைஜீரியாவின் வடமத்திய குவாரா மாகாணத்தில் உள்ள ஓகே ஓட் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து காவல்துறை செய்தி தொடர்பாளர் அடே டவுன் எச்டி அடேஜமி கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட பகுதியிலிருந்து நான்கு பேர் உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு பகுதியில் நிலம் மற்றும் நீருக்காக விவசாயிகளுக்கும் மற்றும் புலானி மரபினரான நாடோடிகளுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் நிலவி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவின் புதிய புஜிஜன் விமானம் தாங்கி ஆயுத கப்பல் சோதனைக்கு பின்னர் போருக்கு தயாராக இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜே பதினைந்து டி, ஜே முப்பத்தி ஐந்து மற்றும் கே ஜே அறுநூறு ஆகிய ஜெட் விமானங்கள் ஆகிய மூன்று விமானங்கள் புஜிஜன் கப்பலிலிருந்து புறப்பட்டு மீளவும் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளன. இதன்படி மிக விரைவில் புஜிஜன் விமானம் தாங்கி கப்பல் இயக்கப்படும் என சீன பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சீன மத்திய தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புஜிஜன் விமானம் தாங்கி கப்பல் சீனாவின் மற்ற இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களான ஷான்டாங் மற்றும் லியோனிங் ஆகியவற்றுடன் இணைவதன் மூலம் தற்போது இருப்பதை விட வலுவான சக்தியை பெற முடியும் என நம்பிக்கை வெளியிட்டார். சீனாவின் முதலிரண்டு விமான கப்பல்களைப் போல் இல்லாமல் புஜிஜன் சீனாவின் முதல் விமான கப்பல் அடிப்படையிலான நிலையான இறக்கை முன்னெச்சரிக்கை விமானமாக காங்ஜிங் அறுநூறை இயக்கும் திறன் கொண்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புஜிஜன் விமானம் தாங்கி கப்பல் ஏற்கனவே பல கடல் சோதனைகளுக்கு உட்பட்டுள்ளது. கப்பலின் முழுமையான நிலைமைகளையும் தொழில்நுட்ப தேவைகளையும் பூர்த்தி செய்துள்ளது. மேலும் மூன்று வகையான விமானங்களும் கப்பலில் இருந்து புறப்பட்டு பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளன. இது கப்பலின் நம்பகத்தன்மையை மேலும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் புஜியன் விமானம் தாங்கி ஆயுத கப்பல் போருக்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகிறது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.